ஏதோ பைத்தியகார ஆஸ்பத்திரி இருந்து தப்பிச்சு வந்த பைத்தியத்தை பார்த்த மாதிரி பாக்குறீங்க பெரிய பெரிய ஜீனிஸ் எல்லாம் பைத்தியம் தான் இருப்பாங்க அமெரிக்காவுக்கு போய் கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சு ஸ்டேட்லயே ஃபர்ஸ்ட் வந்திருக்கேன் லண்டன் பாரிஸ் ஜெர்மன் இத்தாலி மாஸ்கோ ஜப்பான் இங்க எல்லாம் கம்ப்யூட்டர் ஸ்பாட்டுக்கு என்ன கூப்பிட்டாங்க நோ என்னுடைய திறமையை நான் பிறந்த இந்த இந்திய மண்ணுக்கு தான் காட்டுவேன்னு முத முதல்ல இங்க காலடி எடுத்து வச்சிருக்கேன் நீங்க சொல்றது நம்பவே முடியலையே இப்படி தான் எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியாரு நம்பல ஒரு நாள் உலக மேப்ப காட்டி நம்ம நாடு எங்கடா இருக்குன்னு கேட்டாரு நம்ம நாட்டை நான் காட்டி கொடுக்க மாட்டேன்னு சரி இமயமலை எங்கடா இருக்குன்னாரு

சிவாஜி கணேசன் பர்மாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து இறங்கின இதே குரல் தான் கேட்டுச்சு இப்போ நான் அமெரிக்காவிலிருந்து வந்து இறங்குறேன் இப்பவும் இதே குரல் தான் கேட்குது இது கிடையாது ஒரு கட்சியாவது இந்த பிச்சை குரல் ஒழிக்க முடியலையாடா பிச்சை பெருமாள் ஓ பேச்சு குத்தி பிச்சை எடுக்க அளவுக்கு உங்க தொழில் நீங்க சொல்லி பண்ணிட்டா இந்தியாவில் இருக்கிற படக்காரங்கள இவரும் ஒருத்தர் இவரு மாதிரியே கையெழுத்து போட்டு பல கோடிகளை மோசம் பண்ணுவாங்க

ஹலோ என்ன பைந்துட்டீங்களா பத மாகத்த பார்த்தாவே தெரியுது இது வெரி பம்மா செர் ஜஸ்ட் ஃபॉर ராகிங் இதெல்லாம் தாங்கி நெஞ்சில் நெஞ்சல வேணும் என்ன வேணும் 댈 வேணும் இன்னொரு விஷயம் தெரியுமா ராக் பண்ணதா फ्रेंड्स ஆக முடியும் என்ன புரிஞ்சதா இல்லையா ஐயோ ஓகே என்ன பத்தி சொல்றேன் என் பேர் பூஜா ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறேன் லீவுக்கு வந்திருக்கேன் பக்கத்து போஷன்ல இருக்க கொஞ்சம் அதிகமா பேசுவேன் ஆமா நீங்க எப்படி பேச மாட்டீங்களா ஓகே ஓகே பேச போச்சு மாட்டாமியா போய்டுவீங்க நூறு ரூபாய் நோட்டு தனியா கிடைக்குது படலையா இல்ல இது செல்லாத நோட்டா ஒரு நூறு ரூபாய் நோட்டு தனியா கிடக்க நம்ம ஜனங்க விட்டு வைக்க மாட்டாங்களே ஆச்சரியமா இருக்கே இருக்க என்னது நோட்டு நகருது கம்ப்யூட்டர் லெவலில் நோட் அடிச்சு

இருந்தால் இந்தியன் மணி வேஸ்ட் ஆக கூடாது நான் நினைக்கிறேன் இந்தியா மேல உங்களுக்கு அவ்வளவு லவ்வா எஸ் மை இந்தியா ஐ லவ் இந்தியா இப்படி தான் ஜப்பான் நாட்டில் ஒரு பொண்ணு ட்ரெயின்ல டிராவல் பண்ணா அவ உட்கார்ந்த அந்த சீட் கிழிஞ்சிருந்து ஹேண்ட் பேக்ல இருந்து ஊசி நூலை எடுத்து டிச் பண்ணா காரணம் அவங்க நாட்டு பொருள் வேஸ்ட் ஆகிர கூடாது அவங்க நாட்டு மேல அவ்வளவு பற்றுதல் நம்ம ஊர்ல சினிமா தியேட்டருக்கு போறானுங்க சினிமா நல்லா இல்லனா உட்கார்ந்த சீட்டை கிழிக்கிறானுங்க பஸ்ல போறானுங்க கண்டக்டர் மேல கோவம்னா பஸ் சீட்டை கிழிக்கிறானுங்க நாட்டு பற்றா இது காட்டு பற்று இது யூ கண்டினியூ யுவர் ராக்கிங் பை பை

டிக்கானி செற்றுவே ஆ டேய் இது என்ன விஜயா சேஸ்பகர் கல்யாண மண்டபமோ இப்படி வாங்க வாங்கன்னு வரவேற்க குடுக்குறீங்க லாக்கபல் கிட்ட இப்படி வரவேற்காதீங்கடா ஆமா நீங்க என்ன பண்ணிட்டு உள்ள வந்தீங்க ஏ சொன்னா நீ விடுதலை வாங்கி குடுத்துற போறியாக்கு ஆமா நீ என்ன பண்ணிட்டு உள்ள வந்த நான் தாலி எடுத்துட்டு வந்தேன் யார் தاليه எங்க அம்மா தاليه இது உத்தமன்டா பல பேர் ஊரு தாலி அறுத்து தான் உலையில போடுறானுங்க நீ உங்க அம்மா தாலி அறுத்து எதுல போட்ட என் காதலி கழுத்துல போட்ட ஆடா நாயே நாயே அம்மா தாலி அறுத்து யாராவது காதலி கழுத்துல போடுவாங்களாடா அந்த தாலியை பார்க்கும் போதெல்லாம் உங்க அம்மா ஞாபகம் தான்டா வரும் அப்புறம் காதலி எப்புடா கட்டி புடிப்பேன் தாலி சென்டிமெண்டையே கெடுத்துட்டியாடா இதை வச்சுத்தாளடா தமிழ் சினிமா உலகமே வாழ்ந்துட்டு இருக்காடா பாதி அண்ணா விட்டுருக்கண்ண யாரு ரெக்கமெண்டேஷன் தம்பி அதுதான் தானே டேய் நான் உன்ன கண்ணனா என்ன ஜெயில்ல வந்து பிரதர் சென்டிமெண்டா நீ நிரபராதின் விசாரணையில தெரிஞ்சிருச்சு அதனால இன்னைக்கு உனக்கு ரிலீஸ் ஆமா இது சூப்பர் ஸ்டார் பட ரிலீஸ் எல்லாரும் பிளாக்ல டிக்கெட் வாங்கிட்டு வந்து என்ன கும்பல் கும்பலா பாக்க போறாங்க அட தேரந்து விடுங்கப்பா என்ன பழகினது பத்து நிமிஷமா இருந்தாலும் உங்களை விட்டு பிரிவதுக்கு மனசே வரல கட்டுன பொண்டாட்டிய பிரிஞ்சு வந்து ஜெயிலுக்குள்ள இருக்குது நாயி பத்து நிமிஷத்துல என்ன பிரிய முடியலையா என்ன ரீல் விடுறியா அது நடக்காது நீ நடக்காது

இந்த கருமாந்திரத்தை ஹலோ பிரதர் நீங்க பால கேட்ச் பண்ற ஸ்டைலே தனியா இருக்கு விளையாடலாம் விளையாட வர வேண்டாம் உங்க ட்ரெஸ் அம்பையர் மாதிரி இருக்கு அதுக்காக வாங்க எங்களுக்கு ஹெல்ப் இருக்கும்

மறுபடியும் அந்த பேரை சொன்னா தான் ஐயா ஆண்டாரு உனக்கெல்லாம் கம்பி எண்ணுன்னா புத்தி வரும் வெயிட் என்ன சொன்னீங்க கம்பி எண்ணுன்னா புத்தி வரும் ஆ ஆ ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எண்ணிட்டேன் இப்போ எனக்கு புத்தி வந்துருச்சா கம்பி எண்ணுனா தான் புத்தி வரும்னா அப்ப நாட்டில கம்பி கடை வச்சிருக்கவல்லாம் ஒரு நாளைக்கு எத்தனை லட்சம் கம்பி என்றா அவெல்லாம் என்ன புத்தி கேட்டுட்டு போவா வர வர்ற வர்ற இது ரொம்ப ராசையானா ரா ராசி பார்க்கறது விடுறா மொட்டை போட

மானசீனருக்கு மிருகத்துக்கு ஒரே செல்லையா இதுகளை வேற எங்காவது புடிச்சு போடியா நாத்தம் தாங்க முடியல சரியா பரியா மனுஷன்தா அந்தண்ணா நீ யா உலக காபத்திர காதेंगे வந்தே அப்பவே சொன்னே பெட்டியை விடுங்க விடுங்கன்னு நீங்க விடல மாட்டி ஏற்கனவே கள்ள நோட்டு கேஸ் இப்ப கஞ்சா கேஸ் லைஃப் லாங் உங்களுக்கு ஜெயிலல கடிதான் டேச்சி நீ எந்த காலத்து ஜெயில சொல்ற பழைய ஜெயில சொல்றியா இப்பல்லாம் ஜெயில சூப்பர் சாப்பாடுறா ஆடுற அதனால தான்டா மேடயில பேசுறவங்க அடிக்கடி அடி லாகப்புக்கு வர்றானுங்க சரி சரி என்னால உங்களை நானே காப்பாத்து வந்திருக்கேன் இன்னைக்கு நைட்டு நம்ம ஆளுக்கு வர்றாங்க நம்ம தப்பிக்கிறோம் ஏய் உன்னை நம்பலாம் மேடம் எனக்கு நீங்க தான் உங்களுக்கு நான் தான்

அடுத்தபடியா நீங்க எதுல குதிக்கிறத உத்தேசம் அரசியல குதிக்கலாம் இருக்கேன் ரெண்டு ஒண்ணு தான்டா என்ன திருட விடுறாடே எனக்கு இந்த பாஸ்போர்ட் கிடைச்சா இந்த வீடும் தேவையில்லை நாடும் தேவையில்லை எங்க வச்சேன் சாமி என்கிட்டயே வேசமா உன் பாஸ்போர்ட் ஏன் கையில நீ வெளிநாடே செல்ல முடியாது பல்வேரு குற்றச்சாட்டுகளின் கீழ் தேடப்பட்டு வரும் பயங்கரவாதி ராஜ்பரத் நகரத்துக்குள்ளேயே நடமாடி வருவதாக ரகசிய தகவல் கிடைத்துள்ளதால் போலீசார் உஷார் படுத்தப்பட்டுள்ளனர் அவர் தலைக்கு பத்து லட்சம் ரூபாய் அறிவிக்கப்பட்டுள்ளது ஓ மை காட் இந்த நாட்டு நன்மைக்காக அமெரிக்கா போய் கம்ப்யூட்டர் கத்திட்டு வந்த ஒரு சொறி புடிச்ச செனப் பண்ணி ஒண்ணுமே செய்யாத என்ன பல குற்றங்கள் செஞ்ச மாதிரி மாட்டி விட்டான் கேவல குழந்தைங்க சோறு திங்க மாட்டேன்னா அதுவும் வர ராஜ்பரத்

ஏச warto JUDY urry sah NEY цен "'ates' pronunciation'砂ißt on. ா! рен Gssen ion. Geme quieres responsibility நீ சொல்லும்போது athletic üst �e Act defendants on the block. primera thing in August. Bats, Naan, besophot, ben going home." You can come here. but the police car. Can you see that? ya? yaaaah?jaaah?시고 Polleeeminsон.... Celebrity! Aí...ka what? que

என்ன பத்து லட்சம் எனக்கு லட்சம் பெருசு லட்சம் தான் பெருசு தீவிரவாதி ராஜ்பரத்து அட்டகாசம் வெடிகுண்டு வீசி மூன்று போலீசார் கொலை இவரை பிடித்து பிணமாக பதினஞ்சு லட்சம் ரூபாய் பரிசு

இந்த ரெண்டு கைய ரெண்டு கட்ட வரலாம் நினைச்சு கெஞ்சி ரெண்டா ஒத்துக்கிட அண்டம் எப்படி எல்லாம் சொல்லாதீங்க மாடு இலக்கல கொம்பு இலக்கலங்களா சர்பால அடிச்சு போடுவேன் மாடு தோல் இலக்கி கொம்பு எப்படி இலக்கி எத்தனை வருஷம் கிட அதை சொல்லுவீங்க சரி மன்னிச்சிங்க நான் உன்ன விட்டு உப்பு தின்னவே வீட்டு கூட சோளை எடுத்து வரக்குள்ள வெளியில வச்சு உப்பு யாரா உன்ன அடிச்சு கி சொல்லுது சரிங்க நட்டமே உங்களுக்கு சாதகமா நானே திருட்டு ஒத்துக்குறேன் நுக்கோ ஒத்துக்கிட என்னடா சுந்தரா அட கம்மண்ட இருந்தா அப்படி நீ தான திருடுன ஆமாங்க நானும் திருடிட்டு நுக்கோ குத்து செஞ்சவனே குத்துது ஒத்துக்கிட்டா

நீ எந்த நாட்டுக்கு போ இந்த கருமத்தை வச்சுட்டு இனிமே எந்த நாட்டுக்கு போறது உள்ளூர் போலீஸ் பத்தாதுன்னு இன்டர் போலீஸ் கிட்ட மாட்டி பாக்கிறீ கை சார் கை தூக்குனா உங்களை படுக்க சொல்றாரு அப்ப வா இனிமே நீ வரவே வராத போ போடே வேண்டாம் காட்டுக்குள்ள போய் வாழலான் எந்த காட்டுக்குள்ள போறது நல்ல வேளை ராமாயணம் அப்பவே நடந்து முடிஞ்சிருச்சு இப்ப மட்டும் நடந்திருந்தது ராமம் போறதுக்கு காடேப்பா யார் நீங்க என்ன போய் தலைவர் தலைவர் இல்லாம உங்களால வாழவே முடியாதா உங்களுக்கு எல்லாம் ஒரு தலைவர் இருந்திருப்பாரு அவருங்க